சண்முக நவகிரக பாமாலை. ஆறுமுகன் புகழை அன்றாடம் போற்றிடவே ஏறுமுகம் கிடைக்கும் சேரும் புகழேராளம். ஒன்பான் கிரகமுமே ஓடி வந்து காப்பாற்றும் கண்ணான விழுமுகம் காப்பு. செப்பும் சிலம்புரியின் சிங்காரம் தந்த கவி சுப்பிரமணியனுக்கு தூதாகும் அப்புறமாய். ஒப்பான் கரிமுகமே ஓங்காரம் கேட்டவுடன் இன்பமெல்லாம் கூட்டும் இனி. சூரியன் ஆறிரு கரங்கள் கொண்டு அடியார்க்கு அருள் வழங்கி சீரிய வாழ்வு நல்கும் செந்திலே பழனி வேலா. சூரிய திசையில் உன்னை துதித்தேன் காக்க வருவாய், காரியம் யாவினுக்கும் கை கொடுத்து உதவுவாயே. சந்திரன் இந்திரர் முதலானோர்கள் இளமையாய் விளங்கும் முந்தன் மந்திரம் சொல்லி நல்க மகத்துவம் பெற்றது உண்டு. சந்திர திசையில் உன்னை சந்தித்து போற்றுகின்றேன், மந்திரம் செல்வம் எல்லாம் வரத்தினால் வழங்குவாயே. செவ்வாய் அவ்வைக்கு கனி தந்தாய், அருணகிரிநாதருக்கு திவ்ய காட்சி தந்தாய், திருவருள் கொடுப்பதற்கே செவ்வாயின் திசையில் உன்னை சேவித்து போற்றுகின்றேன், வையகம் புகழும் நல்க வாழ்க்கையை வழங்குவாயே. புதன் கதம்பமும் முல்லை மல்லி கனிவுடன் சூடும் கந்தா, சதமேன ஆயுள் நல்க சகலமும் அருள்வாயே. புதன் திசை நடக்கும் நேரம் போற்றி நான் வணங்குகின்றேன், இதம் தரும் வாழ்வை நல்கி இன்பத்தை வழங்குவாயே. வியாழன் ஆறுமுகம் கொண்ட செல்வா அழகிய வள்ளி நேசா, பெருமைகள் வழங்கினாலும் பிறர் போற்றும் வாழ்க்கை ஏற்க ஒரு திசை நடக்கும் நேரம் குமரனை வணங்குகின்றேன், திரு அருள் தருவதோடு செல்வாக்கும் அருள்வாயே. சுக்கிரன் தங்கத்தோர் வாகனத்தில் தனி இல்லம் மனைவி மக்கள் அக்கறை கொண்ட நாளும் அசுரகுரு வழங்குமென்பார். சுக்கிர திசையில் நாளும் சுப்பிரமணியன் உன்னை சிக்கன பிடித்ததாலே சிறப்பெல்லாம் வழங்குவாயே. சனி இனியெல்லாம் அகல வேண்டி விரும்பூருள் கிடைக்க வேண்டி அடிதீகள் வாழ்வு வேண்டி அல்லல்கள் அகல வேண்டி சனி செல்லும் திசையினாலும் சண்முகா உன்னை துதித்தேன், கனிவுடன் தெய்வம் நீயே காட்சி தந்தருள்வாயே. ராகு நாகத்தின் வடிவாய் நின்று நடுத்திடும் தோஷம் நீக்கி போகத்தை வழங்குவதற்கே பூமியில் அருள் கொடுக்கும் ராகுவின் திசையில் உன்னை ரட்சிக்க வணங்குகின்றேன், பாதமே பணிந்தேன் கந்தா 16 பேரும் தாராய். கேது ஆதரவு வழங்குவதற்கும் அண்டிய வழக்கு எல்லாம் தீரின்றி மாறுவதற்கும் திறமைகள் தெளிவதற்கும் கேதுவின் திசையில் உன்னை கோவின்றி வணங்குகின்றேன், சக்தியின் மகனே வேலா சண்முகா அருள்வாயே.